அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:05 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய சண்டை வருது, கடன் பிரச்சனை இருக்குது. நான் ஒரு செயலை நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அதெல்லாம் நடத்த முடியல, நான் நினைக்கிறது கை கூடவே மாட்டேங்குது, யாராவது எனக்கு எதிர்மறையாக ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு காணப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதை காண முடியும். உங்களுடைய வளர்ச்சிக்கான முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய மனிதர்களுடனான தொடர்புகள் இன்று காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி ஏற்படுத்துவீர்கள். முயற்சிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது அன்பை, காதலை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனை கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனமாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு உங்களை நல்ல ஒரு வழியில் கொண்டு போகும். பணியை பொறுத்தவரை இன்று திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். நீங்கள் இன்று நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சில முக்கிய பிரச்சனைகளை கையாள வேண்டியிருக்கலாம். உங்களுடைய துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை பாதிப்பை ஏற்படுத்தலாம். சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. வெளியிடங்களில் உணவு உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செயல்களை முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றியடைய நீங்கள் இன்னும் முயல வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல பலன்களை காண நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இதன் மூலமாக அதிகப்படியான பணிகளை சமாளிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி பூர்வமான மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகப்படியான செயல்கள் காணப்படலாம். அவைகளை முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மேல் அதிகாரிகள் உங்களது பணியை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். புதிய முதலீட்டிற்கு திட்டமிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் குழப்பம் காரணமாக தொடர்பாடலில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். எடுக்கக்கூடிய முடிவுகளில் அதிகமான கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் காரணமாக பதட்டம் ஏற்படலாம். வளர்ச்சி பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நேர்மை மற்றும் உண்மை காரணமாக துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற சில விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். அதனால் இன்று சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் ஓய்வின்மை காரணமாக இன்று களைப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமை மற்றும் அறிவை வளர்த்து கொள்ளும் நாளாக அமைகிறது. அதே சமயத்தில் உங்களுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றிக்கான பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இல்லாவிடில் வெற்றி காண்பது அரிது. பணியில் வெற்றி காண அதனை முன்கூட்டியே அறிந்து வைத்திருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நட்பான பேச்சின் மூலமாக துணையுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள முடியும். இது அவ்வளவு எளிது ஆகாது. உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை உறவின் இனிமையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் சேமிக்க இயலாது. பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பசியின்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இதனால் செரிமான பிரச்சனை ஏற்படலாம். மருத்துவரை கலந்து ஆலோசிப்பது மிகவும் நல்லது. இன்றைய நாள் உங்களுடைய செயலுக்கு தக்க பலன்கள் கிடைக்காது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பொறுமையும் நேர்மறையும் அணுகுமுறையும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியமாய் இருப்பதற்கு எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது அதிர்ஷ்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. தந்தையின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து முடிக்க நேரிடலாம். புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய திறமையும் நேர்மறையும் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் அணுகுவது மிகவும் நல்லது. இதனால் இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக காணப்படலாம். சேமிப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் மனதிடம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது தடைகளுக்கு பின் வெற்றி காண்பீர்கள். என்றாலும் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலமாக மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை காண முடியும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு மூலமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். பணிகளை விரைவில் முடிக்க நீங்கள் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து நட்பாக பழகுவதன் மூலமாக சிறந்த புரிந்துணர்வு ஏற்படுத்த முடியும். இதன் மூலமாக நல்லுறவு உறவில் இன்று திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டும் காணப்படும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முறையாக ஓய்வெடுப்பதன் மூலமாக நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கால் மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா மேற்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முறையான முயற்சி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற உதவும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களுடைய தொடர்பு உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. உங்களுடைய பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிது அனுசரித்து போவது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். துணையுடன் நல்லுறவு பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். என்றாலும் பணத்தை சம்பாதிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும் என்ற ஆவல் உங்களிடம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்து காணப்படலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அடுத்தவர் சுட்டிக்காட்டாமல் இருக்க பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக உறவில் குழப்பம் ஏற்படலாம். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பு நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த இது உகந்த நாள். பழைய நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியில் சாதிக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணங்கள் மற்றும் செயல்கள் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சேமிக்கும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வரக்கூடிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உப்புசம் காரணமாக இன்று அசௌகரியம் காணப்படலாம். உணவில் இன்று அதிக கவனம் தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளும். உங்களுக்கு மேலும் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.